அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வெள்ளிக்கிழமை இதை அம்பாள் ஆலயத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க, துன்பம் எல்லாம் நிச்சயமாக தீரும். நீங்கள் கோவிலுக்கு போய் ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, வீட்டில் பெரிய அளவில் சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு 9 ஐயரை கூப்பிட்டு நீங்கள் யாகம் வளர்த்தாலும் சரி, நான் கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு எல்லாமே நான் வாங்கி கொடுக்க போகிறேங்க அப்படின்னாலும் சரிங்க, மந்திரம் சொன்னாலும் சரி, விளக்கு பொருத்தி நீங்கள் மந்திர வழிபாடு என்ன செஞ்சாலும் சரி, நம்பிக்கை ரொம்ப அவசியம். நம்பிக்கையோடு வழிபாடு செஞ்சு பாருங்க, அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்காம போகாது. என் வாழ்க்கையில் எதை தொட்டாலும் பிரச்சனைங்க, போர்க்களமாக இருக்கு என் வாழ்க்கை அப்படிங்கிறவங்க, போர்க்களமாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விடுபட்ட அமைதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்னாலும், உங்களால் தீர்க்கவே முடியாத பிரச்சனையில இருந்து நீங்கள் விடுபடணும்னு நினச்சாலும், இந்த ஒரு பொருளை நாளைய தினம் வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு பொருளை நீங்கள் உங்கள் ஊரில் அம்பாள் ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் சந்நிதிக்கு, அம்பாள் ஆலயத்தில் துர்க்கை அம்மன் சந்நிதியில் ராகு கால நேரமான 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் அபிஷேக ஆராதனைகள் கண்டிப்பாக நடைபெறும். அந்த நேரத்தில் வாங்கி கொடுங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, 13/6/2025, வைகாசி மாதத்தின் 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யணும். அதை மாதிரி தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடையணும், நான் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறவங்களும் துர்க்கை அம்மனை இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி துர்க்கை அம்மன் ஆலயத்தில் உட்கார்ந்திருந்து வழிபாடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். சரி, முதல்ல வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் வாங்கி கொடுக்கணுங்க. நாளைய தினம் நெய் ஒரு 50 ml வாங்கி கொடுங்க. 50 ml நெய் வாங்கி அந்த நெய்யை அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அங்கே அம்பாள் முன்னாடி விளக்கு எரிஞ்சிட்ருக்கோம் இல்லையா, அந்த விளக்குக்கு ஊற்ற சொல்லுங்க. இது வந்து முதல் பரிகாரம். இரண்டாவது மந்திர பரிகாரம் சொன்னேன் இல்லையா, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் க்ரீம் தும் துர்க்கே துர்க்கே ரக்ஷினி ஸ்வாஹ. ஓம் க்ரீம் தும் துர்க்கே துர்க்கே ரக்ஷினி ஸ்வாஹ. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். இன்னொன்று, நம்ம சேனலுடைய இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு வழிபாடு, இந்த வழிபாட்டில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேட்கலாம். இந்த மந்திரத்தை கோயிலில் உட்காந்து குறைஞ்சது 27 முறை சொல்லணும், ராகு கால நேரத்தில் சொல்லணும். இதை நீங்கள் சொல்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் எங்களோடு இணைந்து ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.